அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிரமப்படும் மக்கள் யாராக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நம்ம சகோதர உணர்வோடு அவர்களுக்கு உதவி செய்யணும். அதுதான் தர்மத்திலேயே மிக சிறந்த தர்மம் அப்படின்னு இஸ்லாம் சொல்லித்தருது. எங்கே செலவு செய்தால் நம்ம ஏழையாக போயிடுவோமோ அப்படின்னு நம்மள சில மக்கள் நினைக்கிறாங்க. இதை பற்றி இஸ்லாம் சொல்லுகிறது. அல்லாஹ் கூறுகிறான், ஆதமுடைய மகனே, நீ செலவு செய், உனக்காக நான் செலவு செய்வேன் என்று கூறுவதாக mohammednabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறுகிறார்கள். நம்ம மற்றவர்களுக்கு உதவி செய்தால் அல்லாஹ்வினுடைய உதவி அவன் புறத்திலிருந்து நமக்கு கிடைக்கும். யார் செலவு செய்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் அவனுடைய செல்வத்திலிருந்து நமக்கு கொடுப்பான். இல்லைன்னு சொன்னால் அவனுடைய அருள் வாயில்கள் அடைக்கப்பட்டுவிடும். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்மளையும் நம்மளுடைய குடும்பத்தாரையும் நம்மளுடைய சந்ததியினரையும் கொடுக்கும் கரங்களாக அல்லாஹ் ஆக்கி நம் அனைவருடைய நன்மையும் இறைவன் ஏற்றுக்கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.